வணக்கம் சொந்தங்களே. போன வீடியோவில் மலையடிக்குறிச்சியில் இருக்க அந்த 700 வருஷ பழைய கிணறை பற்றி பார்த்தோம். இப்போ அந்த மலையடிக்குறிச்சியில் மலைக்கு மேலே இருக்க இந்த குடைவரை கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். மகாதேவர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த குடைவரை கோயில் குடையப்பட்டு இன்னையோட 1387 வருஷம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பாண்டியர்களுடைய குடைவரையிலே ஒரு தொன்மையான குடைவரை அப்படின்னு இந்த மலையடிக்குறிச்சியை நம்ம சொல்லலாம். அந்த வெள்ளைய தெரியுதுல, அந்த சுவருக்கு அப்புறம் தான் வந்து கோயில் ஆரம்பிக்குது. இது எல்லாமே வந்து இப்போ பிற்காலத்தில் ரொம்ப சமீபமாக வந்து இந்த கோயிலுக்கு முன்னாடி வெளியில் வந்து ஒரு 2 மண்டபம் மாதிரி எடுத்து கட்டியிருக்காங்க. குடைவரை கோயில் அப்படின்னாலே நம்ம படிச்சிருப்போம், மலையை குடஞ்சு அந்த கோயில் வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கட்டுறதில்ல, குடையிறது. இதில் வந்து எப்படின்னா மலையை குடஞ்சு கோயில் அமைச்சு அந்த குடைவரைக்கு முன்னாடி ஒரு மண்டபம் வந்து எடுத்து கட்டப்பட்டிருக்கு பின்னால். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரியும், இந்த வீடியோவில் ஒரு மூணாவதாக தெரிகிற அந்த தூண் வரைக்கும் வந்து குடைவரை கோயில். அதுக்கு அப்புறமா வந்து எடுத்து கட்டப்பட்ட அந்த மண்டபம் வந்து ஆரம்பிக்குது. முற்கால பாண்டியர்களுடைய தமிழ் கல்வெட்டுகளிலே மிகவும் தொன்மையான கல்வெட்டை நம்ம இந்த கோயிலில் தான் பார்க்க முடியும். இதுதான் அந்த கல்வெட்டு. பாண்டிய மன்னனான கோமாரஞ்சேந்தனுடைய 17வது ஆட்சி ஆண்டில் சேவூர் கிழான் சாத்தனேரல் அப்படிங்கிறவர் வந்து இந்த குடைவரையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது இந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இதன் மூலமாக தான் இந்த கோயில் கட்டப்பட்ட ஆண்டு, அதாவது குடையப்பட்ட ஆண்டு பொது ஆண்டு 637 அப்படின்னு நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியுது. இந்த அப்படி வளைவாக வருதுல்ல, இந்த இடத்துக்கு பேர் வந்து கொடுங்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொடுங்கையிலேருந்து தான் இந்த குடைவரை கோயில் வந்து தொடங்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கான முன் மண்டபம் வந்து அந்த தூண் பார்த்தீங்கன்னா இந்த கொடுங்கையோட ஒட்டி அந்த முன் மண்டப தூணை வந்து எடுத்திருப்பாங்க. இது போக இந்த கோயிலில் வந்து பாண்டிய மன்னனான ஸ்ரீவல்லபனுடைய கல்வெட்டு, அதே மாதிரி இரண்டாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனோட கல்வெட்டு இதெல்லாமே கிடைக்குது. ஸ்ரீவல்லபனுடைய கல்வெட்டில் வந்து இந்த கோயில் வந்து பிணக்கருக்கும் மகாதேவர் கோயில் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மலையடிக்குறிச்சியோட பேர் வந்து ஸ்ரீ பராந்தக சதுர்வேதி மங்கலத்து தென்பிடாகை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த குடைவரை கோயிலோட சுவர்களில் பார்த்தோம் அப்படின்னா சிற்பங்கள் செதுக்கிறதுக்கான இடங்கள் விடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த சிற்பங்கள் செய்கிறதுக்கான வேலைகளும் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் எந்த சிற்பங்களுமே செதுக்கப்படவில்லை. இப்போ இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு யானை மேலே வந்து ஒரு வீரன் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஒருவேளை இது இந்திரனா கூட இருக்கலாம். அதே மாதிரி துவாரபாலகர் சிற்பங்களும் இங்கே வந்து செதுக்க தொடங்கி அப்படியே அதை வந்து நிறுத்தியிருக்காங்க. அதுக்கான காரணம் சரிவர தெரியலை. கருவருடைய நுழைவில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி இந்த மகர தோரணம் இருக்கும். அந்த மகர தோரணத்துக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா கஜலட்சுமியோட உருவம் பொறிச்சிருக்கும். இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டுகளில் 12 அடி கோல், வீரபாண்டியன் கோல் அப்படின்னு சொல்லிட்டு சில அளவை முறைகளையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோயிலில் இறைவனோட பேர் வந்து மகாதேவர் அப்படின்னும், இறைவியோட பேர் வந்து மரகதவல்லி அம்மன் அப்படின்னு வழங்கப்படுது. இந்த கோயிலில் இருக்க தூண்களோட அமைப்பில் கூட நம்ம வித்தியாசத்தை பார்க்க முடியும். அந்த முன்னாடி இருக்க மண்டபத்துக்கும் அந்த கருவறைக்கும். இது பார்த்தீங்கன்னா அந்த குடைவரையில் இருக்க இதை வந்து தரங்க போதிகை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அலை அலையாக வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை மலர் விரிஞ்சிருக்க மாதிரி, அதுக்கு நடுவில் ஒரு உருவம் இருக்க மாதிரி, இந்த மாதிரி இந்த தூண் இருக்கும். இதே அந்த முன் மண்டபத்தில் இருக்க தூணை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே நிறைய வேறுபாடுகளை நம்மளால் பார்க்க முடியும். பாண்டியர் காலத்தில் குடையப்பட்ட குடைவரை கோயில்கள்லேயே இந்த மலையடிக்குறிச்சி குடைவரை வந்து ரொம்ப காலத்தால் முற்பட்டதாகவும் தொன்மையானதாகவும் பார்க்கப்படுது. இந்த மலையடிக்குறிச்சி குடைவரை வந்து ஒரு வரலாற்று பொக்கிஷம் அப்படின்னு தான் இதை சொல்லணும்.